சாதியத்தை மனு தர்ம சாதியத்தை குறித்து மட்டும் மனு தர்மத்தில் என்ன சொல்லியிருக்கின்றது என்பது மட்டும்தான் நம்முடைய ஒரே குறிக்கோள். மற்ற விஷயங்களை குறித்து நாம் இதில் பார்க்க மாட்டோம். சாதியம் எவ்வாறு மனு தர்மத்தில் குறிக்கப்பட்டிருக்கின்றது என்பது மட்டும்தான் இனி வரக்கூடிய தொடர்ச்சியான பதிவுகளில் நம்முடைய ஒரே வெளிப்பாடாகவும் நம்முடைய ஒரே முயற்சியாகவும் அதுதான் இருக்கும். சூத்திரன் என்ன செய்ய வேண்டும் என்று 1.91 1ஆவது அதிகாரம் 91வது ஸ்லோகத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. சூத்திரனுக்கு ஒரே கடமைதான், மேலே கூறிய அந்த மூன்று வர்ணத்தாரையும் அண்டி அவர்களுக்கு சேவை செய்து வாழ்வதே அவனுடைய வாழ்க்கை பிறவி பயன். வணக்கம். நாம் கடந்த இது பதிவுகளாக தமிழ் சமுதாயத்தை சீரழித்த வர்ணாசிரமத்தை குறித்தும் சாதியை குறித்தும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக கடந்த பதிவில் கூறியிருந்தது போல மனு தர்மத்தின், அதாவது மனு சாஸ்திரம், manusmriti என்று கூறப்படுகின்ற சாதியின் அடித்தளமாக வேறாக இருக்கின்ற அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு சாப்டர், அதாவது அத்தியாயம், அதிகாரத்திலும் சாதியை குறித்து என்ன கூறியிருக்கின்றது என்பதை நாம் விரிவாக விவாதிப்போம். அதன் பின்பு அது சரியா தவறா என்பதை நேயர்களாகிய உங்களிடமே விட்டுவிடுவோம் என்று சொல்லியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த பதிவு மனு தர்மத்தின் 1வது அதிகாரத்தில் சாதியத்தை குறித்து என்ன கூறியிருக்கின்றது, அதாவது வர்ணாசிரம தர்மத்தை குறித்து என்ன கூறியிருக்கின்றது என்பதை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். கடந்த அந்த இரண்டு பதிவுகள், அதாவது வர்ணாசிரமமும் தமிழகமும் என்ற பதிவும், மனு தர்மம் மனு ஸ்மிருதிக்குரிய அந்த அறிமுகமும் இன்ட்ரடக்ஷனும், இந்த இரண்டு பதிவுகள் மற்றும் இந்த பதிவுக்கிடையே தமிழக மக்களின் தமிழ் இதயங்களையே நொறுக்கக்கூடிய ஒரு சாதிய வெறி சம்பவம் நிகழ்ந்தேறிவிட்டது என்பதுதான் உண்மை. சாதியத்திற்கு மீண்டும் ஒரு உயிர் பலி போய்விட்டது என்ற ஒரு கேவலமான அவலமான நிலையில்தான் இந்த பதிவை நாம் பதிவிடுகின்றோம். இந்த சாதிய முன்பு நாம் கூறியிருந்தது போல தமிழகத்திற்கு புறம்பாக வெளியே இருந்து வந்த ஒரு விஷக்கிருமி என்றே நாம் கூற வேண்டும். தமிழர்கள் என்றும் சாதியால் பிரிந்திருக்கவில்லை, அவர்கள் குடியால் இணைந்திருந்தனர் என்பதையும் நாம் முன்பே கூறியிருக்கின்றோம். இந்த சாதியத்தை ஏன் வேறறுக்க வேண்டும் என்று யாரும் கேட்பார்களானால் அதற்கான காரணங்களும் அதற்கான அவசியங்களும் ஏன் என்று நாம் உணரக்கூடிய அளவுக்கான சம்பவங்கள் இன்று தமிழகத்தில் அரங்கேறி இருக்கின்றது என்பதுதான் ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். இன்று கவின் செல்வகணேஷ் என்ற ஒரு தமிழ் திருமகனின் உயிர் சாதிய வெறியால் சென்றிருக்கிறது என்றால் நாம் அனைவரும் வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு விஷயம். இதில் மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், அவனை வெட்டி சாய்த்த அந்த சிறுவன் என்றே நாம் கூற வேண்டும். 23 24 வயது உள்ள அந்த இளைஞனும் ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு மகன் என்பதுதான் இது வருத்தத்திற்குரிய விஷயம். ஒரு வெளியிலிருந்து வந்த ஒரு விஷக்கிருமி, ஒரு தவறான ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு எப்படி தமிழ் சமூகத்தில் இன்று பரவி தமிழர்களையே ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு வெட்டி கொண்டு சாகும் அளவிற்கு செய்துவிட்டது என்ற ஒரு அவல நிலையில், வருத்தத்திற்குரிய நிலையில் தான் நாம் இன்று இருக்கின்றோம். இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த பாளையங்கோட்டை நகரைத்தான் ஆக்ஸ்போர்ட் ஆஃப் சவுத் இந்தியா என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஆக்ஸ்போர்ட் ஆஃப் சவுத் இந்தியா என்ற அந்த பெயர் பெற்ற அந்த மாநகரில் நீங்கள் தடுக்கி விழுந்தால் ஒரு கல்லூரியிலோ ஒரு பள்ளியிலோ தான் விழுவீர்கள். அப்படி தொடர்ந்து வரிசையாக பள்ளிகளும் கல்லூரிகளும் நிறைந்த ஒரு மாநகரம். அப்படி கல்வியின் மேன்மையை போற்றும் அந்த மாநகரத்தில் இருக்கின்ற ஒருவன் அறிவின்றி கல்விக்கு சற்றும் சம்பந்தமில்லாத ஒரு வெறிபிடித்த செயலை செல்கிறான் என்றால் கல்வி அவனை மேம்படுத்தவில்லை என்றுதான் நாம் அறிந்து கொள்ள முடியும். கல்வியால் மேம்படுத்தாத முடியாத அளவிற்கு இந்த விஷச்செடி, இந்த விஷக்கிருமி, அதாவது சாதியம் மக்களை பிளவுபடுத்தி இன்று எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை அழிக்கக்கூடிய ஒரு சக்தியாக நம் முன் தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலையில்தான் நாம் மனு தர்மத்தையும் manusmriti யும் கண்டிப்பாக படித்து அது சாதியத்தை எவ்வாறு வளர்க்கின்றதோ இல்லை சாதியத்தை எதிர்க்கின்றது நினைத்தால் எவ்வாறு எதிர்க்கிறது அறிந்து கொள்ள வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். சாதியத்தை குறித்து நாம் பேசும் பொழுது மனு தர்மத்தை விட்டுவிட்டோ அல்லது மனு தர்மம் இல்லாமலோ நாம் அதை பற்றி பேசவே முடியாது. சாதியம் வர்ணம் என்றால் மனுதர்மம், மனுதர்மம் என்றால் சாதியம் வர்ணம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்று சாதியம் மனு தர்மத்தின் மேல்தான் கட்டி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மனு தர்மத்தை இடித்தும் பழித்தும் நாம் கூறியும் புகழ்ந்து பாராட்டியும் சிலர் கூறியும் இருக்கின்றார்கள். ஆனால் நாம் அதில் என்ன கூறியிருக்கின்றது என்பதை பற்றித்தான் இப்பொழுது பார்க்க போகின்றோம். சாதியத்தை மனு தர்ம சாதியத்தை குறித்து மட்டும் மனு தர்மத்தில் என்ன சொல்லியிருக்கின்றது என்பது மட்டும்தான் நம்முடைய ஒரே குறிக்கோள். மற்ற விஷயங்களை குறித்து நாம் இதில் பார்க்க மாட்டோம். சாதியம் எவ்வாறு மனு தர்மத்தில் குறிக்கப்பட்டிருக்கின்றது என்பது மட்டும்தான் இனி வரக்கூடிய தொடர்ச்சியான பதிவுகளில் நம்முடைய ஒரே வெளிப்பாடாகவும் நம்முடைய ஒரே முயற்சியாகவும் அதுதான் இருக்கும். இந்த பதிவில் நாம் ஒன்றாவது அதிகாரத்தை, மனு தர்மத்தின் ஒன்றாவது அதிகாரத்தில் சாதியை குறித்து என்ன கூறியிருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது ஸ்லோகம் முதல் 30வது ஸ்லோகம் வரை உலகம் எப்படி தொடங்கியது, யார் மூலமாக தொடங்கியது என்பதை குறித்து அதில் கூறப்பட்டிருக்கின்றது. முதல் முறையாக சாதியை குறித்து ஒன்றாம் அதிகாரம் 31வது ஸ்லோகத்தில் பிரம்மனின் வாயிலிருந்து பிராமணன் பிறக்கின்றான், அவன் நெஞ்சிலிருந்து சத்திரியன் பிறக்கின்றான், அவன் தொடையிலிருந்து வைசியன் பிறக்கின்றான், அவனுடைய காலிலிருந்து சூத்திரன் பிறக்கின்றான் என்று கூறப்படுகின்றது. இதற்கு பின்பு தொடர்ச்சியாக பல ஸ்லோகங்கள் வந்தாலும் ஒன்றாம் அதிகாரம் 88வது ஸ்லோகத்தில் பிராமணனுடைய கடமைகள் என்ன, பிராமணன் யார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பிராமணன் என்பவன் வேதத்தை கற்றுக் கொடுக்கவும் படிக்கவும் தனக்காகவும் பிறருக்காகவும் பலிகளையும் யாகங்களையும் செய்யவும் மற்றும் ஆம்ஸ் என்று கூறுவார்கள், பரிசுகளை ஆம்ஸ் கிஃப்ட்ஸ் என்று கூறலாம், பரிசுகளை வாங்கவும் கொடுக்கவும் அருகதை உள்ளவன் என்று பிராமணனை பற்றி கூறினார். அதுவே அடுத்த ஸ்லோகம், அதாவது 1.89 சத்திரியனை பற்றி கூறப்படும் பொழுது சத்திரியனோட கடமை, அவன் எதற்கெல்லாம் அவன் பாத்தியப்பட்டிருக்கிறான் என்று கூறப்படும் பொழுது, ஒரு சத்திரியன் மக்களை பாதுகாக்க வேண்டும், யாகங்கள் செய்ய வேண்டும், அதாவது சாக்ரிஃபைசஸ் என்று கூறுவார்கள், யாகங்கள் பலிகள் செய்ய வேண்டும், பிஸ்டோ கிஃப்ட்ஸ் என்று கூறுகிறார்கள், அதாவது வெகுமானங்கள் கொடுக்க வேண்டும், வேதங்கள் படிக்க வேண்டும் மற்றும் சின்ன அற்ப இன்பங்களில் தன்னுடைய பொழுதை கழிக்கக்கூடாது. வைசியனுக்குரிய கடமையை 1.90 1ஆம் அதிகாரம் 90வது ஸ்லோகத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு வைசியன் மாடுகள் மேய்க்கலாம், வணிகம் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், வேதங்கள் படிக்கலாம் மற்றும் கிஃப்ட்ஸ் அதாவது வெகுமானங்கள் கொடுக்கலாம் மற்றும் பணம் வட்டிக்கு கொடுக்கலாம், விவசாயம் செய்யலாம் என்றெல்லாம் 1ஆம் அதிகாரம் 90வது ஸ்லோகத்தில் கூறியிருக்கின்றது. சூத்திரன் என்ன செய்ய வேண்டும் என்று 1.91 1ஆம் அதிகாரம் 91வது ஸ்லோகத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. சூத்திரனுக்கு ஒரே கடமைதான், மேலே கூறிய அந்த மூன்று வர்ணத்தாரையும் அண்டி அவர்களுக்கு சேவை செய்து வாழ்வதே அவனுடைய வாழ்க்கை பிறவி பயன். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்றால், வேதத்தை என்னதான் சத்திரியர்களும் வைசியர்களும் கற்றுக்கொள்ளலாம் என்றாலும் அதை கற்றுக் கொடுக்கின்ற உரிமை, அதாவது டீச்சிங், அந்த உரிமை பிராமணர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் மற்ற வைசியர்களும் சத்திரியர்களும் கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம், ஆனால் அதை வாங்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு இல்லை, அது பிராமணர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. சூத்திரனுக்கு ஏற்கனவே கூறிவிட்டோம், இந்த மூன்று வர்ணங்களையும் பணிந்து அவர்களுக்கு அடங்கி நடப்பதே அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரே கடமை. இதுதான் இந்த 1.88 முதல் 1ஆம் அதிகாரம் 88வது ஸ்லோகம் முதல் 1ஆம் அதிகாரம் 91ஆம் ஸ்லோகம் வரை இந்த நான்கு வர்ணத்தாருக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற. அதுவே 1ஆம் அதிகாரம் 92வது ஸ்லோகத்தில் மனிதன் தொப்புள், அதாவது நேவலுக்கு மேலிருந்து தூய்மையாக இருக்கின்றான், அதுவும் அவனுடைய வாய்தான் அவனுடைய மிகவும் தூய்மையான பகுதி என்று கூறப்படுகின்றது. அதனால் வாயிலிருந்து பிறந்த பிராமணன் தான் தூய்மையானவன் என்பதால் he is the Lord of all creations and whole creations என்று கூறுகின்றார்கள். அதாவது பிறப்புகள் எல்லாவற்றிற்கும் லார்ட், அதிபதி என்று பிராமணனை இந்த 1.93 1.93 ஸ்லோகம், 1ஆம் அதிகாரம் 93வது ஸ்லோகம் பிராமணனை இந்த படைப்புகள் அனைத்தினும் லார்ட், அதிபதி என்று கூறுகின்றது. மேலும் 1.1ஆம் அதிகாரம் 94ஆம் ஸ்லோகமும் 1ஆம் அதிகாரம் 95வது ஸ்லோகமும் அது ஏன் என்று அது விளக்குகின்றது. அதாவது சுயம்பு மற்றும் பிற கடவுளர்களும் நம்முடைய பித்திருக்களும் முன்னோர்களும் அந்த யாகங்களையும் பலிகளையும் பிராமணன் கையிலிருந்தே பெறுவதால் அவர்கள் வாய்க்கு பிராமணனே சாக்ரிஃபைஸ்கள், அதாவது அந்த பலிகளை, அந்த யாகங்களை செய்வதால் அவனே எல்லாவற்றிலும் உயர்ந்தவன். அதே போல் 1ஆம் அதிகாரம் 96வது ஸ்லோகத்தில் உயிரினங்களில் உயிருள்ள உயிரற்ற உயிரினங்களில் உயிருள்ள உயிரினங்களே சிறந்தது. அதுவும் உயிருள்ள இனங்களில் புத்தியுள்ள இன்டெலிஜென்ட் உயிர்களே, அதாவது புத்தியுள்ள உயிர்களே சிறந்தது. அந்த புத்தியுள்ள உயிர்களில் மனிதனே சிறந்தவன், மனிதர்களில் பிராமணனே சிறந்தவன் என்று 1ஆம் அதிகாரம் 96வது ஸ்லோகம் சொல்லுகின்றது. அதுவே 1ஆம் அதிகாரம் 98வது ஸ்லோகத்தில் ஒரு பிராமணனின் பிறப்பு பூமியிலே புனிதமான சட்டங்களின் பிறப்பு. இந்த 1ஆம் அதிகாரத்தில் சாதியை குறித்து வேறென்ன கூறியிருக்கின்றது, வர்ணத்தை குறித்து வேறென்ன கூறியிருக்கின்றது என்பதை நாம் அடுத்த பதிவில் தொடர்ந்து பார்ப்போம். இதன் தொடர்ச்சியை தயவு செய்து தொடர்ந்து அடுத்த பகுதியில் கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.